மாதிரி இங்க பகல் நேரத்துல ரோட்ல மெதுவா நடந்து வந்துட்டு இருக்க ஒரு மாடு. ஒருத்தர் பைக்ல வந்துட்டு இருந்தாரு. கொஞ்சமும் எதிர்பார்க்காத சம்பவம் தான். திடீர்னு அமைதியா போயிட்டு இருந்த மாடு இவ்வளவு வேகமா ஓடி வரும்னு எதிர்பார்க்கவே இல்ல. கொஞ்ச நேரத்துல பைக் மட்டும் தான் இருக்கு, ஆளையும் காணும் மாடையும் காணும். இந்த சம்பவத்தை பார்த்ததும் அங்கிருந்து வேகமா ஒரு டாக் ஓடி வந்திருக்கு. இதே மாதிரி இங்க ஒருத்தர் மாடை பார்த்ததும் உடனே குடுகுடுன்னு மரத்துல ஏறிட்டாரு. அதுவும் போற மாதிரி தெரியல, எப்படியும் இறங்கித்தானே ஆகணும்னு பக்கத்துலயே நின்னு வேடிக்கை பார்த்துட்டு நிக்குது. நெட்ட நெடுமரமா இருக்கிறதுனால ஏறி உட்கார்றதுக்கும் வழி இல்ல, இறங்குறதுக்கும் வழி இல்ல. எங்க இந்த வீடியோல பாக்குற மாடு முடியாம படுத்திருக்கு. அதை அங்க இருந்து காப்பாத்துறதுக்காக தான் இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. இந்த வேலியில மாட்டிட்டு எந்திரிக்க முடியாம படுத்தே இருந்திருக்கு. எல்லாரும் வந்து அதுக்கு உதவி செஞ்சு காப்பாத்தியாச்சு. இப்ப தெம்பா எந்திரிச்ச மாடு சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் புது முகமா இருந்ததுனால அதுக்கப்புறம் அதோட உண்மையான முகத்தை காட்டியிருக்கு. பின்னாடி இப்படி வேகமா ஓடி வரும்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. பக்கத்துல நம்பிக்கையோட நின்ன எல்லாருமே ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. அந்த இடத்துல கார் நின்னது ரொம்ப நல்லதா போச்சு. சுத்தி சுத்தி ஓடி கொஞ்சம் சமாளிக்க முடிஞ்சுது. இதே மாதிரி இங்க கம்பி வேலிக்குள்ள தலையை விட்டுருக்கு இந்த மாடு. எப்படியும் தலை வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்மள துரத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இவர் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதனால ஆள் கொஞ்சம் உஷாரா தான் இருந்தாரு. கரெக்டா நேரம் பார்த்து ஒரே ஓட்டமா ஓடியாச்சு. அவர் நினைச்சது சரிதான். கன பொழுதுல அந்த மாடு பின்னாடியே ஓடி போகுது. எதிர்பார்த்தே இருந்ததுனால இந்த பக்கமா ஓடி ஒரு வழியா சமாளிச்சாச்சு. அடுத்ததான் இங்க மாடுகள் எல்லாம் கூட்டமா ஒரே இடத்துல நின்னு மேய்ஞ்சிட்டு இருக்கு. இதுல கண்ணுக்குட்டியை மட்டும் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு இவர் வந்திருக்கிறாரு. அவ்வளவுதான், கூட்டத்துல இருக்கிற ஒட்டுமொத்த மாடுகளும் ஒன்னா கூடிடுச்சு. இதுக்கப்புறம் எங்க அங்க நிக்க முடியும், ஒரே ஓட்டம் தான். எங்க இந்த வீடியோல குரங்கு கையில ஒரு சாக் பீஸ் கிடைச்சிருக்கு. அதை வச்சு ஏதாவது பண்ணணுமே. ரோடு ஃபுல்லா கோலம் போட்டாச்சு. சாக் பீஸ் தீர்ற வரைக்கும் இன்னைக்கு பொழுது இப்படிதான். குரங்கும் நிக்கிற மாதிரி தெரியல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரோட்ல தள்ளு வண்டியை தள்ளி கொண்டு போறாங்க. அவரோட நாயும் கூட சேர்ந்து நானும் உதவி செய்வேன் அப்படின்னு அதுவும் ஒரு பக்கமா தள்ளிட்டு போகுது. ரொம்ப பொறுப்பான நாயா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இவரு ஸ்கிப்பிங் விளையாடுறதுக்கு உதவி செய்யற ரெண்டு யானைகளை பாக்குறோம். ஜம்ப் பண்றதுக்கு ஏத்த மாதிரி கயிறு சுத்துறது தானே முக்கியம். ரொம்ப புத்திசாலி யானைகள் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல கோழிகள் சாப்பிடுறதுக்காக இந்த சின்ன பிளாஸ்டிக் கூடையில நிறைய அரிசி போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இதை சாப்பிடவே விட மாட்டேன் அப்படின்னு இந்த குட்டி நாய் அடம் பிடிச்சிட்டு இருக்கு. கோழியை துரத்தி விட்டுட்டு இது கடைசியில அந்த கூடைக்கு காவல் காக்கவே ஆரம்பிச்சிருக்கு. ஆக மொத்தம் யாரும் சாப்பிடக்கூடாது. இந்த வீடியோல ஒரு கார் நிக்கிறத பார்த்ததும் இந்த குட்டி யானை வந்து பாத்துருக்கிற வேலையை பாருங்க. சும்மா காரை நகர்த்தி வைக்கிற மாதிரி வட்டமா சுத்தி சுத்தி விளையாடவே ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளவு பெரிய காரு அதுக்கு சர்வ சாதாரணமாயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீட்டுல இருந்து வெளியே போறதுக்கு வாய்ப்பே இல்ல. கேட்டை பூட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் நான் போயே தீரவே, ஊர் சுத்தியே ஆகணும் அப்படின்னு இந்த நாய் முடிவெடுத்திருக்கு. எப்படியெல்லாம் தலைகீழ நின்னு எப்படியோ ரோட்டுக்கு போய் சேர்ந்துடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல எந்த காரையும் போக விடாம நடுவுல ரோட்ல வந்து படுத்திருக்கிற ரெண்டு சிங்கத்தை பாக்குறோம். இந்த ரெண்டையும்